கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம ஒரு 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 இந்த பெரிய உருண்டியில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு புத்தகரம் ஒரு கிராமத்தில் அப்படியே சுருக்கினே வந்தாக்கா யோகக்குடியில் அன்னை இந்திரா நகரில் ரெண்டாவது தெருவில் வந்துக்கிறோம். இங்கே உட்காந்துக்கிறோம். ஏதோ சேரு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் டெவலப்மெண்ட்டு டெவலப்மெண்ட்டு டெவலப்மெண்ட்டுன்ற மாதிரி ஏதோ வந்து பிளாஸ்டிக் சேரு வெள்ளை சேரில் உட்காந்து ஆல்மா ஒரு கட்டை சேர் போல் நெட்டு போட்டு மச்சான் செஞ்சு கொடுத்த சேரு புள்ள போகாதுன்ட்டு கைட்டி உள்ளே எடுத்து போய் செட் பண்ணி உட்காந்து அது கொஞ்சம் வசதியாகிட்டு ஏதோ புண்ணியம் வந்தான்னு சொல்லி பணம் வாங்கி தான் செஞ்சான், சும்மாலாம் செய்யலை. அந்த சேரை உட்காந்து அதுவும் போதாதுன்னு இன்னும் கொஞ்சம் மாடலாக டிசைன்லாம் போட்டு இந்த பாம்பையும் சிங்கத்தையும் ஒன்றா வச்சாக்கா சாங்கு சடங்குப்படி தப்பாயிடும்னு சொல்லி எனக்கு அடிச்சிச்சு ஊந்துச்சு மற்றந்து கீழே விட்டாரு. பெரிய போராட்டம் பண்ணி ஒரு பல வருடங்களுக்கு பின்னாடி ஜெயிச்சு வந்தது இந்த இந்த சேரு. அது இந்த சேரு சொல்லணும்னா அது அழும் உட்காந்துன்னு ஒப்பாரி வைக்கும். எப்பா நான் பத்து வருஷமாக எல்லாம் பத்து மாதத்தில் புள்ளையா நீங்கள் நாங்கள் அப்படி இல்லைடா அப்படின்னோம். அதுக்கு பாம்புக்கு ஒரு கதை சொல்லும், இது சிங்கம் ஒரு கதை சொல்லும், யானை ஒரு கதை சொல்லும். என்னை வர குள்ளமாக்கி உள்ளே ஒழிச்சிருந்தானுங்க, இந்தால ஒரு மேடை போட்டு மேலே தூக்கி வச்சுக்கிறான்லாம் சொல்லும் அந்த யானைங்கெல்லாம். இவ்வளோ பிரச்சனையோடு நம்ம என்ன ஆகிக்கிறான்? கேள்வி என்ன பார்த்தியா? என்ன கேள்வியே? ட்ரம்ப்பு எலெக்ஷனில் எப்படி ஜெயிச்சார்? இந்த இதுங்களுக்கே இவ்வளோ கதை இருக்குதுன்னா ட்ரம்ப்புக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம அவங்களுக்கு அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு நமக்கு தகுதி தான் முதல்ல இருக்கட்டும். ஆனால் சொல்லலாம். மூணு பொண்டாட்டி அவருக்கு, எழுபத்தி ரெண்டு வயசு இளமையாகிறாரு. அப்படியே ஆச்சரியப்பட்டேன். முதல் பொண்டாட்டி மூணு புள்ள, ரெண்டாவது பொண்டாட்டி ஒரு ரெண்டு புள்ள, மூணாவது புள்ள, அது மாதிரி இப்படி தலைகீழ நினைஞ்சது. முதல் பொண்டாட்டி மூணு பொண்ணுல, ரெண்டாவது பொண்டாட்டி ரெண்டு புள்ள, மூணாவது பொண்டாட்டி ஒரு புள்ள. எப்படி one two three three two one. நல்லா இது இல்லை. நான் இப்படி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறேன்பா, தப்பாக கூட இருக்கலாம். ட்ரம்ப்பு கேட்டு தப்புன்னு நினச்சினாலும் நினச்சிக்கலாம். ஒரு முறை தோத்துட்டு திரும்ப வந்தது நூறு வருஷம் வரலாறுல யாருமே இல்லை அப்படின்ட்டு. வாழ்க்கையை பார்த்தா அவங்க அண்ணன் வந்து குடிச்சு பிடிச்சி செத்துட்டு இருக்கிறாரு. அதனால் இவர் குடிக்கிறது பிடிக்கிறது இல்லை. அதனால் கேப்ரே டான்ஸ் ஆடுறவங்களை மட்டும் தான் போய் பிடிப்பார், சிகரெட் பிடிக்க மாட்டார். ஆனால் கேப்ரே டான்ஸ் ஆடுறவங்க அது மாதிரி பிடிச்சிட்டாங்கன்னு கேஸை போட்டுக்கிறாங்க. அது ஒரு கேஸ் வர ஓடி இருந்துக்குது. நஷ்டமாயிட்டுக்கிறாரு. பத்து முறைக்கு மேலே வந்து பொருளாதார இது மஞ்சள் நோட்டீஸு. நம்ம ஊர்லெல்லாம் கடங்காரம் வாங்கிட்டேன்னா கடங்காரம் போகிற மாதிரின்னுவாங்கல்ல, அங்கெல்லாம் கடங்காரம் போகிறாருன்னு மரியாதையாக சொல்லுவாங்க பொழுது. அதனால தான் நம்ம மல்லையா கூட அங்கே போயிட்டு இருக்கிறான். மாதிரி கடன் வாங்கிட்டே வாழ்ந்து பெரிய ஆள் ஆகிறவங்களாம் ஒரு ஆளுங்கிறாங்க. உங்களுக்கு கடன் கூட வாங்க தெரிய மாட்டேங்குது. அது ஒரு பெரிய பிரச்சனை. கடன் வாங்கினா தர முடியாதுன்னு வர வர சொல்லிக்கிறாரு வரோம் எங்கள் கோர்ட்டில் போய் மாதிரிலாம் வந்து அந்த ஆள் பெரிய ஆள் ஆகிட்டு நாடு முன்னேற்றத்துக்கு நம்மளால் ஒருத்தர் போட்டு வச்சுக்கிறாரு. வெளியே இருந்து ஆலோசனை கொடுக்கறதுக்கு மா மாஸ்கையும் இவரையும் போட்டு வச்சுக்கிறார். நம்மால் ஒரு ஆளையும் போட்டு, நம்மள்னா இந்தியாவிலேருந்து வந்த ஒரு மனுஷனையும் கூட போட்டுலாம் பண்ணி வச்சுக்கிறாரு. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச தகவல். எப்படி நடத்துவார், என்ன பண்ணுவாருன்றதெல்லாம் என்ன தான். பொதுவாக மனு மனிதன் மனம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லாம் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கு தான் வாக்கு கிடைச்சிருக்கும். அப்போ வாக்குல வாக்கு வச்சு ஜெயிச்சவங்களாம் நல்லா இருப்பாங்களான்னா இல்லை. இந்தியா போன்ற நாட்டில் ஒருத்தன் ஜெயிக்கிறான்னாக்கா அவன் சமூகம் சார்ந்த ஒரு ஓட்டு வாங்கிட்டான்னு அர்த்தம். மனிதன்கிட்டேருந்து ஓட்டு வாங்கலை. இன்றைக்குமே ஜாதிய ஓட்டு தான் நம்பி தான் வாழ்ந்துனுக்கிறான். சினிமா நடிகர்களெல்லாம் சினிமாக்காரனாக தான் இருக்கிறான். யாருமே கொள்கை ரீதியாகலாம் இல்லை. ஒரு ஒரு எந்த ஒரு கட்சியுமே இருக்கட்டும், இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பேர் சொல்லக்கூட வேண்டியதில்லை. எந்த ஒரு கட்சி தலைவரும் கொள்கையோடலாம் வந்து மக்களை சந்திக்கிறதோ மக்கள் மேலே நலன் இருக்கிறதோ அப்படிலாம் ஒரு கொள்கையோட இருந்தால் அவனும் தெரியுதோ இல்லை. இப்போ நம்மளாம் கொள்கையோட இருக்கிறனா யாருன்னா தெரிய போகுது, தெரிய போத்தோம் இல்லை. அங்கே காங்கிரஸ் ஒரு ஒரு அமைப்பு இருக்குது, அதில் அவர் வேலை செய்கிறாரு, அந்த கட்சியில் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு கொள்கை ரீதியாக அவர் அந்த அந்த இடத்த அவர் வந்து ஆளுமை செலுத்த முடியுன்ற மாதிரி வந்து வச்சுக்கிறாங்க, வந்துக்கிறாரு. நான் எப்படி பார்க்கறது, நல்லது தானே. யாரோ ஒரு மனுஷன் வந்துட்டா நல்லது பண்ணால் நல்லது தானே. ஆனால் இங்கே இந்தியர்கள்லாம் பயப்படுறாங்க, இப்போ குடியுரிமைகள்லாம் நல்லது. குழந்தை போந்தானாக்கா முதல் கையெழுத்தே இதானா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்னவா இருக்குண்ணா, அமெரிக்க குடியுரிமை பெற்றவங்களா இருந்தால் தான். அது மாதிரி நீ மாதிரி நீங்கள் வந்து இப்போ வந்து இங்கேயே உங்களுதுன்னெலாம் சொல்லின்னு இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு போட்டு இது வரைக்கும் முன்னாடி போனவங்களாம் முன்னாடி ஆயிடுச்சு, போனவங்களாம் போங்க. இங்கே லோட் பண்ணி எடுத்துன்னு போய் அங்கே டெலிவரி பண்ணவங்கள இவன் அந்த மாதிரி ஒரு தில்லலங்கடி வேலை அப்படின்னு ஒன்று இருந்தால் சரி, தப்புன்னு ஒன்று இல்லை எங்கேயுமே. அது அவங்க நாடு, அதில் அவர் ஜெயிச்சார், அவர் வாழ்க்கை, அவர் பர்சனலாக அவர் எப்படியோ வாழ்ந்தார், ஜெயிச்சாருன்றது. நம்ம வாழ்க்கையை தான் நம்ம பார்க்கணும். நம்ம நாட்டில் நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம தெரு எப்படி இருக்குது, நம்ம வீடு எப்படி இருக்குது, நம்ம வீட்டில் வீடு ஒழுங்காக சுத்தமாக பெருகிறாங்களான்னா என்ன கேட்டால் என்னால் சரி செய்ய முடியல. யார என் வீட்டையே வீட்டை சரி பண்ண முடியாதுன்னா ரோட்டை சரி பண்ணுவேன். ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு புரியுது, வெகுஜன பிரியராக கூட ஆயிடலாம் பொழுது. யாருன்னா ஒருத்தருக்கு பிரியமானவங்களா அவர் தான் ரொம்ப கஷ்டம். ம் யாருன்னா நம்ம போராடி கிராடி என்ன நல்லவன் சொல்லி நம்ம கெஞ்சி காலில் வந்து கெத்து கத்துனா கூட சரி, எங்கன்னா ஒரு இடத்துல புள்ளி வச்சு நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. மனசாட்சியே விலை பேசினாய் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதிடும். நீ சொல்லு நீ மனுஷனா அப்படின்னா. அது மாதிரி என்ன இல்லைங்க, பர்சனலாக ஒருத்தரை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமானது. இப்போ பாரு, ட்ரம்ப் அங்கே ஜெயிச்சுட்டு இங்கே பேசுகிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டுக்கிறாரு. ட்ரம்ப்புக்கு கேட்குன்னு நினைக்கிறீங்க? அந்த கேபினட் மினிஸ்டர் என்ன சொல்லுவாங்க, இந்த இவனெல்லாம் ஒரு மனுஷன் மதிக்கிறாங்களா சொல்ல மாட்டாங்க. இங்கேயே நம்ம வரிசையில் வந்தோடனே ஏய் சீமான் என்னடா பேசுகிறேன்றாங்க ஒருத்தர் ஒரு அக்கா. அவங்களும் பத்து வருஷமாக கத்தின்னு தாங்கிறாங்க. நான் மேலேருந்து குதிக்க போகிறேன், நீ என்னை வந்து என்னண்ட வந்து படுத்தாரு, ஏந்தாரு, விளையாடினாரு. இது ஒரு பெருமையாக வர சொல்லி இது ஒரு விளம்பரமாக வர யூடியூப்பில் வர போட்டுனுக்குறானுங்க, பார்த்துக்கிறீங்களா? அவ்வளோ கேவலமான நாடு நம்ம நாடு. ம் என்ன சொல்கிறது, நம்ம சமூகம், நம்மளாம் நம்மளாம் யார் அப்படின்னுவாங்க. உடனே ஆமாம் நம்மளாம் நான் இன்னும் நம்மளாம் தெரியுமாண்ணே மூணாவது ஆளுக்கு என்ன இவங்க எப்படி நம்மளாம் நாங்களாம், ஆமாம் நீ இவர் நம்மாளுன்னுவாங்க, அவர் நம்மாளுன்னுவாங்க. அப்போ நம்ம பக்கத்துல இருந்து பார்ப்போம், நம்ம யார் ஆளு?
இப்போ சொல்ல வர இந்த அன்னை இந்திரா நகரை பார்த்துட்டு ஒருத்தன் கேட்டான், இது அம்பேத்கர் இடம், அம்பேத்கர் பீப்புள் வாழ்கிற இடம். நான் இங்கே இந்த இடம் இருக்குது இல்லை, இது அம்பேத்கர். நான் வந்து மதமாற்று கும்பலோட தலைவன் நான். ஆமாம், ஆ நான் வந்து பீட்டர் சிவகுமார். ஆ அப்புறமா அவரே வந்துட்டார் இந்து மக்கள் கட்சிக்காரர். ஏன்னா நம்ம ஒரு பொட்டையை திட்டின திட்டில் வந்துட்டார். ம் நம்ம பொட்டையை டார்கெட் பண்ண உடனே வந்துடுவாங்க. அது மாதிரி வர வச்சு அவருக்கு சொல்லி அவரும் பேசுகிறார், இது ஒன்றும் இல்லை, சுமூகமாக நான் முடிச்சிட்டேன். ஆமாம், பீட்டர் சிவகுமார் தான் கண்டுபிடிச்சிட்டாரு. இது மாதிரி பல விஷயங்கள்லாம் இங்கே நடந்துன்னு தான் இருக்குது. இங்கேயே இங்கே சேருக்கு பின்னாடி இது மாதிரி பல கதைங்க இங்கேயே அரசியல் கூத்துங்க நடந்துருக்கும் போது ட்ரம்ப்பை நம்ம எப்படின்னா சொல்ல முடியும்? இவ்வளோ சொல்லிட்டு. ஆமாம், three two one one two த்ரீலாம் உங்களுக்கு மனப்பாடம் ஆகிட்டு இருக்கல, இது மட்டும் கரெக்டாக ஆகிடும். ஏன்னா நான் உங்கள் குரு அந்த மாதிரி இல்லை. ஐயோ ஐயோ, நல்லா இருக்கட்டும், நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.